பின்னை மணாளனை குழல்வார காக்கையை வாவெனல். பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை, முன்னை அமரர் முதல்தனி வித்தினை, என்னையும் எங்கள் குடிமுழு தாட்கொண்ட, மன்னனை வந்து குழல் வாராய் அக்காக்காய்! மாதவன் தன்குழல் வாராய் அக்காக்காய்! பேயின் முலையுண்ட பிள்ளை இவன் முன்னம், மாய சகடும் மருதும் மிறுத்தவன், காயா மலர்வண்ணன் கண்ணன் கருங்குழல், தூய்தாக வந்து குழல் வாராய் அக்காக்காய்! தூமணி வண்ணன் குழல் வாராய் அக்காக்காய்! திண்ண கலத்தில் திரையுறி மேல் வைத்த, வெண்ணெய் விழுங்கி விரைய உறங்கிடும், அண்ணலமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய்! கார்முகில் வண்ணன் குழல் வாராய் அக்காக்காய்! பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு, கள்ள அசுரன் வருவானை தான் கொண்டு, புள்ளிது வென்று பொதுகோவாய் கீண்டிட்ட, பிள்ளையை வந்து குழல் வாராய் அக்காக்காய்! பேய்முலை உண்டான் குழல் வாராய் அக்காக்காய்! கற்றினம் மேய்த்து கனிக்கொரு கன்றினை, பற்றி எறிந்த பரமன் திருமுடி, உற்றன பேசினீ ஓடித் திரியாதே, அற்றைக்கும் வந்து குழல் வாராய் அக்காக்காய்! ஆழியான் தன் குழல் வாராய் அக்காக்காய்! கிழக்கில் குடிமன்னர் கேடிலாதாரை அழிப்பான் இணைந்திட்டு இவ்வாழி அதனால் விழிக்கும் அளவிலே வேரறுத்தானை, குழற்கனியாக குழல்வாராய் அக்காக்காய்! கோவிந்தன் தன் குழல்வாராய் அக்காக்காய்! பிண்ட திரளையும் பேய்க்கிட்ட நீர்ச்சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடி திரியாதே, அண்டத்தமரர் பெருமான் அழகமர் வண்டத் திருண்ட குழல் வாராய் அக்காக்காய்! மாயவன் தன் குழல் வாராய் அக்காக்காய்! உந்தி எழுந்த உருவ மலர் தன்னில் சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன், கொந்த குழலை குரந்து புளியட்டி தந்தத்தின் சீப்பால் குழல் வாராய் அக்காக்காய்! தாமோதரன் தன் குழல் வாராய் அக்காக்காய்!
மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த, முன்னிவ் வுலகினை முற்றும் அளந்தவன், பொன்னின் முடியினை பூவணை மேல்வைத்து, பின்னே இருந்து குழல்வாராய் அக்காக்காய்! பேராயிரத்தன் குழல்வாராய் அக்காக்காய்! கொண்டார் பழியாமே அக்காக்காய் கார்வண்ணன், வண்டார் குழல் வார வாவென்ற ஆய்ச்சி சொல், விண்தோய் மதில் வில்லிபுத்தூர்க் கோன் பட்டன் சொல், கொண்டாடிப் பாடக் குறுகாவினை தாமே.